ஹலோ வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கலை நிகழ்ச்சிக்காக வைக்கப்பட்ட பாரம்பரிய மாடுகள், யானை. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இன்றைக்கி இந்த மாடு, யானை, கன்றுக்குட்டி எல்லாமே போய் பார்க்கலாம். அதாவது நம்ம வீட்டில் வந்து விசேஷம் வச்சுருப்போம், நம்ம கிரகப்பிரவேசம் வச்சுருப்போம் இல்லையா? அப்போ நம்ம ரெண்டாவது மாடியோ மூணாவது மாடியோ நம்ம கட்டியிருப்போம். அப்போ நம்ம மாடு வந்து மேலே ஏறுறதுக்கு முடியாது. அதனால தான் இந்த அழகு மாடையும் கன்றுக்குட்டியும் நம்ம மேலே எடுத்துகிட்டு போய் வச்சா வரவங்களுக்கு அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதோட சவுண்டு, நம்ம மாடு அம்மா ஆன் அப்படின்னு கத்துறதும் அதில் செட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகம், வீட்டு நிகழ்ச்சிக்கு, காது குத்து, சீமந்தம், பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம அழகான இந்த அழகு மாடு கன்றுக்குட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வச்சு அழகு பார்க்கலாம்.
அற்புதமான காட்சி இது. ரொம்ப அற்புதமாக இருக்குது.
அதே மாதிரி யானை இருக்குது, ஊர்வலம் நடந்து வர்றது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு போய் பார்த்தோம். நீங்களும் போய் பாருங்கள். தேவைப்படுறவங்களுக்கு ஃபோன் நம்பர் தரேன், அட்ரஸ் தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.